Iron சத்து நிறைஞ்ச புளிச்சக்கீரையை வச்சு ஆந்திராவில் ஃபேமஸான கோங்குரா பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? பேனில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதோடவே 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வாசனை வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்ச புளிச்சக்கீரையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடியை இதோட சேர்த்துக்கலாம். பொடி சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 5 பல் பூண்டை நல்லா தட்டி இந்த மாதிரி தாளிச்சிட்டு இதை வந்து அந்த பச்சடியில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான கோங்குரா பச்சடி ரெடி. இதில் சூடான சாதத்தோடு போட்டு நல்லா பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.